இத்தனை வருஷமாக நான் அமெரிக்காவுக்கு போனதில் எல்லா இடங்கள்லையும் ஃப்ளூ பரவிட்டு இருந்தப்போ கூட எனக்கு காய்ச்சல் வராது. இன்றளவில் ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூலில் இந்த எளிய செயல்முறைகள் உங்களோட நோய் எதிர்ப்பு அமைப்பை எப்படி மேம்படுத்துதுன்னு காட்ட ஆய்வுகள் செய்யப்பட்டு வருது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். கருப்பு எள்ளு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக கொண்டது. இரும்பு, தாமிரம், துத்தநாகம், வைட்டமின் பி, ஃபோலியேட் மற்றும் வைட்டமின் இ போன்ற இதெல்லாம் நிறைஞ்சதாக இருக்குது. நான் பொதுவாக எதையும் இந்த மாதிரி பார்க்கறதில்ல. ஆனால் கருப்பு எள்ளு என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு துணையாக இருந்திருக்குது. குறிப்பாக நான் மலையேறும் போதெல்லாம் நான் தனியாக தான் எப்பவும் மலையேறினேன். அப்போலாம் வறுத்த கருப்பு எள் என்ன உயிர் போட எப்போதும் உற்சாகமாக நடமாட வச்சிருந்துச்சு. இது உங்கள் குருத்தெலும்புக்கும் எலும்பு மூட்டுகளுக்கும் அதிசயமான அளவு சக்தியை கொடுக்குது. இதய ஆரோக்கியத்தை ஊக்குவிக்குது. இப்படி ஒரு தென்னிந்திய பாரம்பரியமே இருக்குது. குளிர்காலத்தில் தென்னிந்தியாவில் ஒரே சமயத்தில் குளிராகவும் வெயிலாகவும் இருக்கும். அதனால் தோலில் வெடிப்பு ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம எள்ளை சாப்பிட்றோம். ஏன் குறிப்பாக கர்நாடகத்தில் இப்படி ஒரு தனி பாரம்பரியமே இருக்குது. எள் விதைகளை சாப்பிட்றத ஊக்குவிக்கிறதுக்காக எல்லாரும் ஒருவருக்கொருவர் குடும்பத்தோட எள்ளை பகிர்ந்துக்குருவாங்க. ஏன்னா சருமத்தோட ஆரோக்கியம் உள்ளேயும் வெளியேயும் நல்லா இருக்கும். மேலும் எள்ளுல இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. உங்களில் இரத்த சோகை இருக்கிறவங்க, குறிப்பாக பெண்கள் எள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது இளம் பெண்களுக்கு உதவியாக இருக்குது. அவங்களோட ஓவியுலேஷன் செயல்முறையை மிகவும் ஆரோக்கியமானதாக ஆக்குது. பருப்பு வகையை சேர்ந்த கொள்ளு பூமியில் இருக்கிறதுலையே புரதச்சத்து ரொம்ப அதிகமாக நிறைஞ்சு இருக்கிற பருப்பு இதுதான். இது ரொம்ப அதிக ஆற்றல் உள்ளது. அதனால தான் பந்தய குதிரைகளுக்கு இன்னைக்கும் கொள்ளுன்னு சொல்லப்படுற இந்த பருப்பை உணவாக கொடுக்குறாங்க. சந்தையில் இது துரதிருஷ்டவசமாக ஹார்ஸ் கிராம்னு அழைக்கப்படுது. இது தமிழில் கொள்ளு அப்படின்னும், மற்ற மொழிகளில் ஹுருளி அப்படின்னும், தெலுங்கில் உலவலு அப்படின்னும் அழைக்கப்படுது. அதனால் இது ரொம்ப நல்லது. இதை முளை கட்டுறது நல்லது. நீங்கள் இதை முளை கட்டுனா இதை ரொம்ப எளிதாக ஜீரணிக்க முடியும். நீங்கள் அதை ஒரு பாத்திரத்தில் உங்கள் ரூமில் வைக்கலாம். ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதில் போட்டு 6லிருந்து 8 மணி நேரம் வரை தண்ணியில் ஊற வைக்கணும். அப்புறம் அதை ஒரு துணியில் கட்டி மூடி வைக்கணும். 3 நாளில் அது முளை விடும். முளைச்சிருந்தால் பச்சையாகவே சாப்பிடலாம். விதையிலிருந்து அரை அங்குலம் வெளியே வந்திருந்தால் பச்சையாக சாப்பிடலாம். அதை அதிகம் மென்று சாப்பிடணும். நீங்கள் அதை நல்லா மென்று சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது.
இப்போது இது உடலில் வெப்பத்தை அதிகரிக்கும். இன்னைக்கு சூரியன் உதிச்ச பிறகு நீங்கள் இன்னைக்கு கொள்ளு குடித்தாலோ இல்லைன்னா கொள்ளு சாப்பிட்டாலோ அதனால் அதிக வெப்பத்தை உணர்ந்தீங்கன்னா அப்போ பச்சை பயிறு சாப்பிட்டு அதை சமநிலைப்படுத்தணும். முளைவிட்ட பச்சை பயிறு உடல் அமைப்பை குளிர்விக்கும். உடலில் அதிக வெப்பம் இருக்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, உங்கள் கண் விழிகள் சூடாக இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு சிறுநீர் கழிக்கணும்னு இருக்குது, அது நிரம்பி இருக்குது, ஆனால் அது வெளியே வராது, வலி இருக்கும். அப்படின்னா உடலில் அதிக வெப்பம் இருக்குது. அப்படி நடந்தால் நீங்கள் கொஞ்சம் வெள்ளை பூசணி ஜூஸ் குடிங்க, இல்லைன்னா கொஞ்சம் பச்சை பயிறு சாப்பிடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஆமணக்கு எண்ணெயை எடுத்து தொப்புள் அல்லது அனாகதம், விஷுத்தி, புருவமத்தி மற்றும் காதுகளுக்கு பின்னால் இருக்கிற இந்த 2 புள்ளிகளில் தடவுனா உடனடியாக 5 நிமிஷத்தில் உடலமைப்பு குளிர்ச்சி அடையும். அதுக்கப்புறம் பாத்ரூம் போனீங்கன்னா எல்லாம் தானாக நடக்கும். சும்மா விழிப்புணர்வோடு இருந்து இன்னைக்கு உடலோட தேவை என்ன அதை தான் நீங்கள் செய்யணும். நான் அமெரிக்காவுக்கு விசிட் பண்ண இத்தனை வருஷத்தில் எல்லா இடத்துலையும் ஃப்ளூ பரவிக்கிட்டு இருந்தப்போ கூட எனக்கு காய்ச்சல் வராது. இது ரொம்ப ஒரு எளிமையான விஷயம்தான். வெந்நீர், கொஞ்சம் தேன், கொஞ்சம் மஞ்சள், அதோட முடிஞ்சால் அதில் கொஞ்சம் புதினா, இல்லைன்னா கொஞ்சம் கொத்தமல்லி, ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை குடித்தா சுவாச தொற்றுகள் உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா இந்த தொற்றுகள் எல்லாமே முதல்ல உங்கள் தொண்டையில் தங்கி அதுக்கப்புறம் அது சுவாச குழாய்க்குள்ளே போகுது. ஆனால் நீங்கள் இந்த பொருட்களை குடித்தா தேன், மஞ்சள் மற்றும் கொத்தமல்லி இல்லைனா புதினாவுடன் வெது வெதுப்பான நீரில் அது வயிற்றுப்பைக்குள்ளே போகுது. அங்கே அது வீரியமிக்கதாக இருக்கிறது இல்லை. அதனால் அது உங்களுக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்தாது. அது எனக்கு உதவி இருக்குது. நான் உங்களுக்கு பாட்டி வைத்தியத்தை தான் சொல்கிறேன், மருத்துவ விஷயம் இல்லை, சரியா? ஆனால் அது வேலை செஞ்சுருக்கு. இது என் பாட்டிக்கு வேலை செஞ்சுருக்கு, எனக்கும் வேலை செஞ்சுருக்கு. நெல்லிக்காயை தேனில் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு கொஞ்சம் உடைச்ச மிளகு, கருப்பு மிளகு இல்லைனா பச்சை மிளகோடு சேர்த்தா, பச்சை மிளகுன்னு மற்ற நாடுகளில் இருக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். பச்சை மிளகுன்னா பச்சை மிளகாய் இல்லை. உலகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நீங்கள் பார்த்துருக்காத ஒன்றா இது இருக்குது. இது பச்சையாக இருக்கும்போது மிளகுன்னு சொல்கிறோம். இங்கே இது நமக்கு சுலபமாக கிடைக்குது. அதனால் தேனில் ஊற வச்சு தினம் சுமார் 3 ஸ்பூன் அளவு ஒரு நாளைக்கு 3 முறை எடுத்தீங்கன்னா இது சிறப்பாக செயல்படும். நீங்கள் வெறும் வயிற்றில் இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதுதான் நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை நீங்கள் கவனிக்க முடியும். நாங்கள் முதல் 8 வாரங்களில் ஒருத்தரோட நோய் எதிர்ப்பு சக்தியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பார்க்க முடியும்னு நான் சொல்லுவேன்.
ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூலில் இன்றளவில் ஆய்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. சிம்ம கிரியான்னு சொல்லப்படுற இந்த எளிய செயல்முறை உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி மேம்படுத்துதுன்னு, உங்கள் நுரையீரல் திறனை எப்படி அதிகரித்து உங்கள் உடல் அமைப்பில் ஆக்சிஜன் விநியோகம் நடக்கிற விதத்தை நிச்சயமாக சிறப்பாக மாற்றுது. இது ஒரு வகையான செயல்முறை. ஒன்று, இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இன்னொன்று, இது ஒரு வகையிலே உங்கள் சுவாசம் சம்பந்தப்பட்டது. இன்றைக்கி நீங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் இதை செய்கிறதுல உங்களுக்கு ஒரு வித சிரமம் ஏற்பட்டால் மற்ற அறிகுறிகள் தெரியறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு வித சுவாச கோளாறு இருக்கிறத நீங்கள் தெளிவாக உணர முடியும். நீங்கள் சாதாரணமாக மருத்துவ ரீதியாக தெரிஞ்சுக்க உதவுற மற்ற அறிகுறிகளுக்கு முன்னாடி, அதுக்கெல்லாம் முன்னாடியே சுவாச கோளாறு ஏதாவது ஏற்படுற தருணத்தில் உங்களால் இந்த பயிற்சியை செய்ய முடியாமல் போகிறத நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் தினமும் ஒரு நாளைக்கு 2 முறை பயிற்சி செய்கிறீங்கன்னா அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் இது ஒரு அளவீடு மாதிரி உங்களுக்கு சொல்லும். திடீர்னு ஒரு நாள் அதை செய்ய முடியலன்னா உங்கள் சுவாச மண்டலத்தோட செயல்பாட்டில் ஏதோ கோளாறு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.